ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 431வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? தாக்ஷிண்யம் அத்ர நியதம் நியதா சுதாஸ்மின் நித்ய உத்கதோ நியதம் அச்சுத பாதரக்ஷே பிரத்யேக சம்ஸ்ருத பதஹ தூதயே भवत्योः सङ्घर्षणवाद इव मध्य मणिप्रणादः। दाक्षिण्यम् अत्र नियतं नियता सुधास्मिन् नित्य उद्गतोः नियतम् अच्युतपादरक्षे प्रत्येक संसृतपदः तु तये भवत्योः सङ्घर्षवाद इव मध्य मणिप्रणादः। அச்சுத பாதரக்ஷேன்னு சூப்பர் ஸ்பெஷலாக அச்சுதனின் பாதரக்ஷையே பவத்யோகோ உங்கள் இருவருக்கும். இப்போ பாதரக்ஷையேன்னு போடாமல் பாதரக்ஷைகளேன்னு சொன்னால் சரியாக இருக்குமோ? ஸோ அச்சுதனின் பாதரக்ஷைகளே பவத்யோகோ உங்கள் இருவருக்கும் பிரத்யேக தனித்தனியாக சம்ஸ்ருத பதகா தூதயே பொருத்தமான பதவியும் பொறுப்பும் அளிக்கப்பட்டிருக்கிறது. தயன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நியமிக்கப்பட்டிருக்கிறதுன்னு அர்த்தம். சம்ஸ்கிருத பதான பொருத்தமான தகுதிக்கேற்ற பதவி, அதுக்கேற்ற மாதிரி பொறுப்பு. சரி, இது என்னன்னு சொல்ல வர்றார். அத்த இங்கு தாட்சிண்யம் கருணை மற்றும் நியதம் நியதா நியமிக்கப்பட்டபடி காரியங்கள் நடக்கும்படி பார்த்து கொள்வது என்பது வலது பாதுகைக்கு பொறுப்பு. வலது பாதுகைன்னு நம்ம சொல்லலை, ஸோ இங்கே சேர்த்துக்கிறோம் நம்ம. வலது பாதுகைக்கு பொறுப்பு கருணை மற்றும் நியமிக்கப்பட்டபடி காரியங்கள் நடக்கும், அதை பார்த்து நடக்க வேண்டும், அதை பார்த்து கொள்கின்ற பொறுப்பு வலது பாதுகைக்கு. அதுக்கப்புறம் சுதாஸ்மின் நித்திய உத்கதோ அமுதத்தை தினமும் வர்ஷிக்க வேண்டும் என்பது நியதம், இடது பாதுகைக்கு நியமனம். ஸோ வலது பாதுகை கருணை மற்றும் காரியங்கள் சரியாக நடக்கின்றதான்னு பார்த்து கொள்கின்ற பொறுப்பு வலது பாதுகைக்கு. இடது பாதுகைக்கு எப்பொழுதும் அமுதத்தை வர்ஷிக்க வேண்டும். இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் ரெஃபரன்ஸ் இருக்குது. இந்த கேஞ்சஸ், அதாவது திருவிக்கிரமாவதாரம் எடுத்த பொழுது பெருமானுடைய திருவடியிலிருந்து வெளிப்பட்டது கங்கை. அது வெளிப்பட்டது பெருமானுடைய இடது பாதத்திலிருந்து, அதனால் இந்த அமுதத்தை இடது பாதத்திற்கு வச்சிருக்கா அப்படின்னு நாம் நினச்சிக்கலாம். அது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். ஸோ சுதாஸ்மின், சுதான்னா அமுதம், சுதான்னா சாதாரணமாக பால், சுதான்னா இந்த இடத்துல அமிர்தம்னு அர்த்தம் பண்ணிட்டு நித்திய உத்கத நித்திய உத்கதோ அதை பர்ஷிக்க வேண்டுவது இடது பாதுகைக்கு நியமனம். மத்தியே இதையே மையமாக வைத்து, மத்திய இதையே மையமாக வைத்து ரெண்டு பாதைக்குள்ள ஒரு வாக்குவாதம், சங்கர்ஷ வாத இவ எழுந்த மோதல் வாதங்கள் போல மணி பிரணாதகா உமது மணிகளின் ஓசை இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார் சுவாமி தேசிகன். புரிஞ்சுதா? நீங்கள் ரெண்டு பேரும் மணி பாதுகைகளுடைய மணியிலிருந்து எழுகின்ற சத்தம் எப்படி இருக்குன்னா, இந்த பாதுகைகள் இரண்டு பேரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் வேறில் செஞ்ச வாக்குவாதம் தான் அது அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சலாமா? தாக்ஷிண்யம் அத்ர நியதம் நியதா சுதாஸ்மின் நித்ய உத்கதோ நியதம் அச்சுத பாதரக்ஷே பிரத்யேக சம்ஸ்ருதபதா தூதயே பவத்யோஹ சங்கர்ஷவாத இவ மத்ய மணி பிரணாதா. மணி பிரணாதகான நாதகா அப்படின்னா அதனுடைய ஓசைன்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.